ஹலோ காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்குமான செகண்ட் டெஸ்ட் மேட்சில் இந்தியா வந்து படுதோல்வி அடைஞ்சிட்டுது. அதுவும் முக்கியமாக 10 விக்கெட்டால் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ரோஹித் சர்மாவை பிடிச்சி செய்தியாளர்கள்லாம் கேள்வி கேட்டு சாவடிக்கிறாங்க. அதில் முக்கியமாக இந்த சிராஜ் செஞ்ச செயலால் ரோஹித் சர்மா வெக்கி தலை குனிஞ்சு பதில் சொல்ல இல்லாமல் நோண்டி ஆகி போய் நிற்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, கெட் வந்து 140 ரன் அடிச்சிருக்கிறான், மாஞ்சு மாஞ்சு வெளு வெளுத்து வெளுத்து அவனை அவுப்படுத்தி போட்டு இவர் படத்தை போட்டுருக்கார். இவன் படம் போடைக்கும் அவன் சொல்லிக்கிறான் வெல் போலண்டு. அதுக்கும் இவர் கையை காட்டி போ அங்கால, நான் தான் மாஸ், நான் தான் ஹீரோ, இந்தியா தான் டாப்பு, நீங்கள் எல்லாம் டூப்பு ரெண்டு இதெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் இதுவே ஆஸ்திரேலியானாலும் சரி, ஆஸ்திரேலியா வந்து அடிப்பு பிடிச்ச டீம் தான், ஆஸ்திரேலியானாலும் சரி வேறு எந்த டீம் இருந்தாலும் சரி, இன்னொரு பிளேயர் வந்து 100 ரன்னோ இல்லாட்டி அதுக்கு மேலே அடிச்சு இல்லாட்டி ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸ் விளையாடிக்க பாராட்டுவாங்க. அவுப்பட்டவொடனே பாராட்டி நல்ல இன்னிங்ஸ் என்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த இந்தியர்கள் மட்டும் ஏனோ தெரியல வன்மத்தை கக்கி கொண்டு இருக்கிறாங்க. அவன் 140 அவு போட்டு போகிறான், அவனுக்கு போய் படத்தை போட்டு அவனை வெளியில் போடாண்டெல்லாம் கத்தி, அதுவும் அவங்க வெல்ற கட்டம். சரி, இப்போ ஒரு டைட்டாக ஒரு மேட்ச் போய் நீங்கள் வெல்றீங்களா கூட ஒரு படம் போடுறது ஒரு ரஃப் எடுக்கிறது ஓகே. ஆனால் சும்மா தோக்குற மேட்சில் போய் அவனை போய் சீண்டி அதுக்கு சிராஜ் ஏதோ விளக்கம் கொடுத்துருக்காரு. தான் இன்ஸ்டாகிராம் பாவிக்கிறேன் இல்லை, அது பாவிக்கிறேன் இல்லை, இது பாவிக்கிறேன் இல்லை, தான் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணுறேன் நானா அதோ இதோன்னு சொல்லிக்கிறேன். அது தண்டை செலிப்ரேஷன் அப்படி தானா அவன்ட்டு எல்லாம் சொல்லிக்கிறேன். ஆனால் அவர் என்னதான் சொன்னாலும் ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி சிராஜை போட்டு கிழிக்கிறாங்க. இது ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கு அழகு இல்லை, இப்படியான செயற்பாடுகள் எல்லாம் சரியில்லை. அது பும்ரா அந்த மாதிரி பந்து போடுற பும்ராவே சாதாரணமாக இருக்கிறான். ஆனால் இவர் கொஞ்சம் ஓவராக தான் போகிறார். ஏன் இதை பார்த்தோன்னே இந்திய ரசிகர்களுக்கே கொஞ்சம் கடுப்பாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு சிராஜின் வேலை இருந்திருக்குது. இது இப்படி இருக்க ரோஹித் சர்மான கேப்டன்ஷிப் தேவையோ? பும்ரா முதல் மேட்ச் அடிச்சு கொடுக்குறான், இவன் வந்தான் கேப்டன்ஷிப் எடுத்தான், பின்னுக்கு இறங்கினான், மச்சா வித்தான், ஒரு கொஞ்சம் கூட பேட்டிங்கில் தேவையில்லை. இதுக்கு படிக்கலும் அவனும் இவனும் இருந்திருக்கலாம். சும்மா தேவையில்லாமல் அவங்களை நிப்பாட்டி பெரிய டீமை பலப்படுத்தணும்னு சொல்லி வென்ற டீமை நாசமாக்கி தோற்று வச்சிருக்கிறான் ரோஹித் சர்மான்னு. ரோஹித் சர்மா மேலேயும் கொஞ்சம் வன்மத்தை இந்தியன் ரசிகர்கள் கக்குறாங்க. இந்தியன் ரசிகர்கள் சொல்கிறதுக்கு முன்னா கோலி ரசிகர்கள், தோனி ரசிகர்கள், இது அவங்க கொஞ்சம் பிரிவினை இருக்குது, அவங்க கொஞ்சம் கக்குறாங்க. கக்கி கொண்டு இருந்தாலும் உண்மை என்னடா, பும்ரா நல்லா போட்டால் மேட்ச் இருக்குது, இல்லாட்டி இல்லை இவன் பேட்டிங் அவ்வளோதான். ஜெய்ஸ்வால் முன்னுக்கு அடித்தா உண்டு. சரியோ, கோலியே போன மேட்ச் ஏதோ 100 அடித்தான், இந்த மேட்ச் 2 மேட்சும் அடிக்கல, 2 இன்னிங்ஸும் அடிக்கல. ரோஹித் சர்மா வந்ததுலேருந்து ஒன்றும் செய்யலை. இப்போ ராகுலை முன்னுக்கு இருக்கிறதா ரோஹித் சர்மா முன்னுக்கு இருக்கிறதா என்ற ஒரு பெரிய சிக்கலில் வர இருக்கணும். இதெல்லாம் இருக்க ஆஸ்திரேலியர்கள் நாங்கள் ஒருக்கா தான் தோப்போம், அதுவும் எங்களை மண்ணில் வந்து நீங்கள் அடித்து போட்டு எங்களுக்கே படம் போடுறீங்களோன்ட்டு அவங்க கத்தி குளறி அதிலுக்கு. நான் நினைக்கிறேன் இந்த தொடரில் இனிமேல் வந்து இந்தியா வந்து ஒரு மேட்ச் கூட வெல்லாது. ஆஸ்திரேலியா அந்த ஆதிக்கம் தான் இருக்கும். ஏனென்றால் லபிச்சனும் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்துட்டான், ஹெட் வந்து மாட்சி தள்ளுறான். இவே ஏதோ அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாடுறோம், பாண்டா வச்சு விளையாடுறோம், அவனை வச்சு விளையாடுறோம் வேறு சொன்னாலும் ஹெட் அடித்த அடியை வாழ்க்கையிலே மறக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு அடி. இது இப்படி இருக்க சும்மா இந்த ஸ்டாக்கை ஜேசுவால் ஏதோ சீண்டி விட்டு நீ ஸ்லோவாக போடுற, அதை போடுற, இதை போடுற, அடிக்கக்கூடிய மாதிரி கிடக்குண்டு அவன் பொஸ்போல விக்கெட் எடுத்து மேட்சில் 6 விக்கெட் எடுத்து அவனை சும்மா விட்டுருந்தா கூட ஒரு 2 விக்கெட் 3 விக்கெட்டோட போயிருப்பான். அவனை போட்டு சீண்டி அவனை எடுத்து கமின்ஸுக்கு கணக்க காய்ச்சி அவனை ஏற்கனவே தடிப்பாக தான் காய்ப்பான், காய்ச்சி அவன் இந்த மேட்ச் 5 விக்கெட் 6 விக்கெட் அவன் எடுத்து நோண்டியா இந்தியா டீம். தாங்கெல்லாம் ஆசியாவில் கொடிய நாட்ட போகிறோம், ஆஸ்திரேலியாவில் கொடிய நாட்ட போகிறோம்னு கேச்சு தேவையா இது? சும்மா அப்ராணி சப்ராணியை கூப்பிட்டு கூட ஊரில் வச்சு ஸ்பின்னை போட்டு அடியுங்க, அவ்வளோதான் உங்களுக்கு சரி. அதை விட்டுட்டு சும்மா இருக்கிற ஆஸ்திரேலியா டீம்கிட்ட போய் அங்கே போய் அடி வாங்குறது, சின்ன பொடியிட்ட பெரிய பொடியிட்ட எல்லாம் அடிக்கிற 10 விக்கெட்டால் வந்துருக்காங்க. 10 விக்கெட்டால் நானும் பேர் செகண்ட் இன்னிங்ஸில் ஓரளவுக்கு அடிச்சு ஒரு 150 200 டார்கெட் வைப்பாங்க. அவங்களும் ஒரு 5 விக்கெட் 6 விக்கெட் போய் ஒரு மட்டு மட்டுக்கெல்லாம் வெல்லுவாங்கன்னு யோசிச்சா உப்பு சப்பு இல்லாத மச்சாக்கி வச்சிருக்காங்க. இது ஆஸ்திரேலியாவோட போலிங்கை குறை சொல்கிற இந்தியாவோட போலிங்கன்னு பார்த்தா பும்ரா மட்டும்தான். பும்ராக்கு அடுத்தது சிராஜ் தான் இருக்கிறான். 4 விக்கெட் எடுத்தான் இந்த இன்னிங்ஸ், இருந்தாலும் அவன் தான் சும்மா இருக்கிறான். அவ்வளவு வேல்ட பெரிய ஃபாஸ்ட் போலிங் இது இல்லை. போன மேட்ச் வந்து சுந்தர் எடுத்தாங்க, இந்த மேட்ச் வந்து அஸ்வின் எடுத்தாங்க, அடுத்த மேட்ச் வந்து ஜடேஜா எடுப்பாங்க. இப்படியே மாற்றி மாற்றி எடுங்க, ஒரு ஸ்பின்னாக எடுங்கோ, ஆனால் பிரயோசனம் இல்லை. இந்த தொடர் வந்து முற்று முழுதா இவைகளுக்கு ஒரு பாடமாகவும் அமையும். ஏற்கனவே நியூசிலாந்து கொடுக்கணும்னு கொடுத்தவங்க ஒரு பாடமாகவும் அமையும். அதே மாதிரி இவையில் இந்த ஆஸ்திரேலியாவில் இல்லாட்டி பெரிய வெளிநாடு கிரவுண்டுகளில் இவையால் சாதிக்கலான்றதையும் இந்த இந்திய ரசிகர்கள், முட்டாள் இந்திய ரசிகர்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும், கொஞ்சம் பேரை மட்டும் சொல்கிறேன், எல்லாரையும் சொல்லல, அவைகளுக்கும் இது விளங்கும். இது இப்படி இருக்க அங்கால சவுத் ஆப்பிரிக்காவோட ஸ்ரீலங்கா அயிலா கடமாக தானே விளையாடி கொண்டு இருக்குது. நீங்கள் என்ன எல்லாரும் இந்தியாவை பற்றி மட்டும் இப்படி கதைக்கிறீங்க, வேறு எல்லா டீமும் வெளிநாட்டுக்கு போனால் அப்படி தானே விளையாடுறது. ஆனால் நீங்கள் விளையாடுற விளையாட்டுக்கு ஸ்ரீலங்கா அங்கே போய் விளையாடுற விளையாட்டு ஓகே, அவங்ககிட்ட இருக்கிற போலிங் பலத்துக்கு, பாஸ்போர்ட் போலிங் பலத்துக்கு ஓகே. பெட்டிங் சமாளிச்சு செய்கிறாங்க. ஒரு ஒரு 100 200 அடிக்காட்டியும் 40 50 30 80 அடித்து ஒரு ஒரு 300 350 அடிக்கிறாங்க ஸ்ரீலங்கா வந்து. ஆனால் இந்தியா நீங்கள் 100 125 46 56, என்ன இது விளையாட்டு? இதில் 4 பேர் வேறு வந்து கோன் பண்ணுவீங்க, இந்தியாவை பற்றி தெரியுமா, அது இதை போன மேட்ச் அப்படி அடிச்சாங்க, இந்த மேட்ச் இப்படி அடிச்சாங்க, ஜெய்ஸ்வால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடிச்சவர் இந்த செகண்ட் இன்னிங்ஸில் அடிப்பார். நீங்கள் சின்ன பொடிகள்ட்ட ஆஸ்திரேலியாவோட ஒப்படைக்க நீங்கள் சின்ன பொடிகள், அவங்களோட போய் கேம் கேட்குறது. அவங்கள அப்போ பலமாக இருக்க அந்த கற்று கத்தினவங்க சரி, நீங்கள் ஒரு இடையில கொஞ்சம் காலம் அடிச்சிங்க, திருப்பி அவங்க வந்துட்டாங்க. அது உண்மையாக இப்போ சிமித்தும் போம் இல்லாமல் உங்களுக்கு அடிக்கிறாங்கன்னா ஒரு வேளை சிமித்து போமானா உங்களோட நிலைமையை வச்சு பாருங்க. நாங்கள் ஒரு பெரிய டீம், நாங்கள் ஒரு பெரிய ஆக்கள்ன்றதை நாங்கள் சொல்லக்கூடாது, வேற ஒருத்தன் சொல்லணும். நாங்கள் கெத்து, நாங்கள் மாசுன்றதை வேற ஒரு டீம் சொல்லணும். அதை விட்டுட்டு இந்தியா தாங்களே சொல்கிறது, இந்தியாவில் ஐபிஎல் நடக்குது, இந்தியாவோட ஐபிஎல் ஒரு 1500 பிளேயர்ஸ் இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும், நாங்கள் தான் கெத்து, நாங்கள் தான் மாசு, ஆஸ்திரேலியாவில் நாங்கள் தூக்கி சாப்பிட்ருவோம். இப்போ வேர்ல்டில் இருக்கிறதுலே இந்தியா தான் ஒரு நல்ல டீம் டெஸ்ட் மேட்ச்சில். அதே மாதிரி ஏதோ வேர்ல்டு கப்பில் கமின்ஸ் ஏதோ சும்மா லக்கில் அடித்து போட்டான், அந்த லக்கை வச்சு சும்மா இப்போவும் சீண்டி கொண்டு இருக்கிறான் இந்தியா டீமை. ஆனால் ஆள் அவ்வளோ பெரிய வேலை இல்லை, அப்படி இப்படி என்று எவ்வளவோ எல்லாம் கதைகள். என்ன தான் கதைச்சாலும் ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா தான். கிரிக்கெட் ஆடுறது அந்த காலத்துலேருந்து கிரிக்கெட் ஆடுறது ஆஸ்திரேலியா தான். பிரெட்மேன் காலத்துலேருந்து சரி, பொண்டிங் காலத்தில் சரி, எந்த காலத்துலேயும் சரி, இந்த காலத்துலேயும் சரி, கிரிக்கெட் ஆடுறது ஆஸ்திரேலியா. கசப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மை. இது தெரியாமல் சும்மா நாங்கள் தான் மாஸ், நாங்கள் தான் மாஸ், ஆஸ்திரேலியா கடிச்சிட்டோம், ஆஸ்திரேலியா கடிச்சிட்டோம், நீங்கள் ஆஸ்திரேலியா கடிச்சிட்டோம், ஆஸ்திரேலியா கடிச்சிட்டோம்னு சொல்கிறதே நீங்கள் அவங்க பெரிய ஆக்கள்ன்றதை ஒத்துக்கொள்கிற மாதிரி தான். உண்மையிலே இப்போ வரைக்கும் இந்நாள் வரைக்கும் பெரிய ஆட்கள் வந்து ஆஸ்திரேலியாக்காரங்கள்தான். கிரிக்கெட் என்றால் அது ஆஸ்திரேலியா.
ஏன் இங்கிலாந்தையே சொல்லிடாது, சும்மா ஃபேஸ் பால் கிரிக்கெட் விளையாடுறோம், அது விளையாடுறோம், இது விளையாடுறோம்னு சொல்லுவாங்க இங்கிலாந்துக்காரர். ஆனால் இங்கிலாந்து கூட அந்த அளவுக்கு பலமே இல்லை. இங்கிலாந்து பேட்டிங் பலமாக இருந்தாலும் போலிங் அந்த அளவுக்கு பலமே இல்லை. இதுதான் உண்மை. ஏன் ஆண்டர்சன் இருந்தால் கூட அந்த அளவு பலம் இல்லை தான். ஆண்டர்சன், புரோட் யார் இருந்தாலும் அந்த அளவுக்கு பலம் இல்லை. அதை விட பலமான டீம் தான் ஆஸ்திரேலியா டீம். சும்மா இந்த சிராஜை கூட்டிகிட்டு போட்டு அங்கே கூட்டிகிட்டு போட்டு ரெண்டு பேர் பந்தை போட்டுட்டு ஆஸ்திரேலியாவில் நாங்கள்லாம் பெரிய டீம், எங்களை விட பெரிய டீம் இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்கிறது இவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம். இந்த முட்டாள்தனமான விஷயங்கள் இந்த ரசிகர்கள் புரிஞ்சு விட்றாங்களோ இல்லையோ இல்லை, இந்தியன் ரசிகர்கள் இப்போவும் இந்தியா டீம் தான் போஸ்ட், இந்தியா டீம் தான் போஸ்ட். கடவுளே அடே, ஆஸ்திரேலியா தடுப்பு பிடிச்ச டீம், இந்தியாவோட பெரும் தடுப்பு பிடிச்ச ஒரு டீம். ஆனால் இன்னொரு பிளேயரை பாராட்ட அவங்க தவறுனதில்லை, சண்டை பிடிச்சிருக்காங்க, இது செஞ்சிருக்காங்க. கமின்ஸை தவிர வேற யாருமே அப்படி செய்கிறே இல்லை. ஆனால் இந்த இந்தியாக்காரன் அவன் ஒரு நல்ல இன்னிங்ஸ் போட்டு விளையாடிட்டு போகிறான், யார் ஹெட், அவனை ஒரு பாராட்டுறதுக்கு ஒரு மனசு இல்லாமல், சரி பாராட்டுறதுக்கு ஒரு மனசு இல்லாட்டியும் பரவாயில்லை, பேயாமல் இருந்திருக்கலாம். சும்மா அவனை சீண்டி இவனை சீண்டி ஒரு வெல்ற ஒரு கெத்தான டீம் ரெண்டா பரவாயில்லை. சும்மா ஒரு மச்சா போனோன்னா அடிச்சு போட்டு சும்மா செத்துன்றது. அவங்க 10 விக்கெட்டால வின் பண்ணி விட்டாங்க பாருங்க. இனி ஏதாவது சொல்லி முட்டு கொடுப்பாங்க, இனி ஏதாவது சொல்லி முட்டு கொடுத்து அடுத்த டெஸ்ட் மேட்சில் சமாளிச்சு விளையாடுறோம், அது விளையாடுறோம், இது விளையாடுறோம், நாங்கள் திருப்பி கம்பேக் கொடுப்போம்னு சொல்லி போட்டு அடுத்த டெஸ்ட் மேட்ச் அடி வாங்குவாங்க. இனி இந்த தொடரில் இந்தியா ஒரு வெற்றியும் பெறாது. நீங்கள் வேண்டாம் இருந்து பாருங்க இந்திய ரசிகர்கள். இந்திய ரசிகர்கள் எல்லாரையும் நான் சொல்லல, அவங்க சில பேர் கிரிக்கெட்டாக பார்ப்பாங்க எல்லாம் சரி. ஆனால் அந்த கொஞ்சம் ரசிகர்கள் இருக்கிறாங்க, கிரிக்கெட்டுண்டா இந்தியா தான், இந்தியாவை அசைக்க இயலாது, இந்தியாவோட பெரிய டீம் இந்த உலகத்தில் கிடையாது. சரியா? ரோஹித் சர்மாவுக்கு ஒரு குரூப், விராட் கோலிக்கு ஒரு குரூப், டோனிக்கு ஒரு குரூப், ரெண்டு ஒரு குரூப், இதில் கம்பீருக்கு கூட ஒரு குரூப் இருக்குது. அப்போ என்ன செய்கிறது? முதல்ல உங்களுக்குள்ள அடி வர்றதை நிப்பாட்டி போட்டு ஒரு பெரிய டீமை எதிர்த்து விளையாடுறீங்கன்னா அதுக்கு என்ன விளையாடி வெளில பார்க்கணும். அதை விட்டுட்டு சும்மா நாங்கள்லாம் பெரிய டீம், நாங்கள்லாம் பெரிய டீம், நாங்கள்லாம் பெரிய டீம் கத்துறால எந்த வித பிரயோசனமும் இல்லை. இதே ஸ்ரீலங்கன் ரசிகர்கள் ஏதாவது ஒரு ஃபேஸ்புக்லேயோ என்னத்திலேயோ போட்டால் இந்திய ரசிகர்கள் வந்து என்ன கொந்தளிக்கிறீங்க, என்னண்டு என்னண்டு இந்த ஒரு டீமை வச்சுக்கொண்டு நீங்கள் இந்த அளவு கதை கதைக்கிறீங்களே, இது ஒரு சப்பர் டீம், ஸ்ரீலங்காண்ட காலம் முடிஞ்சு அழிஞ்சு போச்சு, ஸ்ரீலங்கா வெளிநாட்டில் போய் அழிஞ்சு போச்சு, ஓகே வெளிநாட்டில் போனால் அடிக்கிறாங்க வலிக்கிறாங்க சரி. உங்களை மாதிரி நியூசிலாந்தை கூப்பிட்டு ஸ்ரீலங்காவில் தோத்துனாங்களே நாங்கள், நீங்கள் நியூசிலாந்தை கூப்பிட்டு இந்தியாவில் தோத்துனீங்களான்னு அந்த இடத்துக்கு கேவலமான டீம் ஸ்ரீலங்கா இல்லை. ஸ்பின் which விழுமண்டா ஸ்ரீலங்கா தான். ஸ்பின்னில் ஸ்பின் வேலை செய்ய மாட்டா, வெளிநாட்டு டீம் கொண்டு வந்து இங்கே ஆட்டையிலாதுங்களை. அப்படி ஒரு நல்ல டீம் தான் ஸ்ரீலங்கா டீம். ப்ளீஸ் தயவு செய்து இதோடையாவது புரிஞ்சு கொண்டு இந்த இலங்கை ரசிகர்களை கலாய்க்கிறது அதுகளை இதுகளெல்லாம் நிப்பாட்டி கொண்டு இந்தியா டீம் என்ன செய்யுதுன்றது, இந்தியா டீம் என்ன ஆறு நிலைமையில் இருக்குன்ற உண்மையாக உணருங்க இந்திய ரசிகர்கள். உணர்ந்து போட்டு வந்து கோன் பண்ணுங்க. இப்போ நான் போட்டோன்னா கூட இதில் வந்து மலக்கு வழக்கு வந்து கோன் பண்ணியிருப்பீங்க, டோ உனக்கு அது தெரியும் போனால் நாங்கள் 5 ட்ரோஃபி அடிச்சாங்க, 6 ட்ரோஃபி அடிச்சாங்க, உங்கள்கிட்ட கடன் வாங்கினாங்க, எங்கள்கிட்ட கடன் வாங்கினாங்க, அதோ இதோ கடன் விடோண்டு கத்துவிய.
ஒரு பிரியோசனம் இல்லை கத்தி மற்றவனை நோண்டியாகி. நீங்கள் உள்ளூர்லேயே நியூசிலாண்டோட தோத்துட்டு இப்போ போய் ஆஸ்திரேலியாவோட தோத்துட்டு இருக்கீங்க. நாங்கள் போய் சவுத் ஆப்பிரிக்காவோட மட்டும் மட்டுக்கு ஏதோ நடக்குது, இவங்க கஷ்டப்பட்டு விளையாடுறோம். இதே அவன் ஆஸ்திரேலியா என்ன சவுத் ஆப்பிரிக்காரன் ஸ்ரீலங்காவுக்கு வந்து வெல்லுவானா? புரிஞ்சு நடந்து கொள்ளணும், சரியோ? இப்போ இந்த வீடியோ போட்டால் அப்புறம்னாலும் வழியாக போய் மச்சிகளை ஒழுங்காக இருந்து பாருங்க. உண்மையிலேயே இந்தியா டீம் கொஞ்சம் சப்ப டீம் தான்ட்டு உங்களுக்கு விளங்கும். அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து எங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸு கீழே வந்து கோமண்டுகளை போட்டு தள்ளி மனுஷனை மனசை உடைக்கிறேன்னு சொல்லி நீங்களே அவமானப்பட்டு கொண்டு போவாங்க. ஏனெண்டா நான் திருப்பியும் சொல்கிறேன், இந்த தொடரில் வாழ்க்கையில இன்னொரு வெற்றி நீங்கள் பெற மாட்டீங்க, சரியோ? நான் சொல்கிறத சொல்லிட்டேன், புரிஞ்சு கொண்டு நடந்து கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் பட்டனை அமர்த்தி கொள்ளுங்க. அப்போ தான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட வரும். அதை பார்த்துட்டு இந்தியா வெண்டா அப்புறம் நீங்கள் வந்து எனக்கு கிளிக்கலாம். 7 மண்டா வெண்டா அப்புறம் வந்து கிளிங்க, சரியோ? அதுக்கு முன்னே ஆடாதீங்க ஒன்று இதில், சரியோ? நான் இன்றைக்கு அந்த ஸ்கோர் விவரங்கள் அது இது போட மட்டும் தான் அந்த வீடியோ போட வலிக்கிறேன். ஆனால் நான் அதை விரும்பவே இல்லை. பார்த்தேன் இதில் என்ன ஸ்கோரை போடுறோம், ஆளுக்கு 3 2, கோலி 1, அவன் 1, இவன் 1, 4, ரோஹித் சர்மா 3, ஃபோன் நம்பர் மாதிரி தான் வரும் ஸ்கோர். அதனால் நான் சொல்லல, சரியா? இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.